இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. கடகராசி என்பர்கள் எந்த ஒரு செயலில் கால் வைத்தாலும் அதை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகம். அதனால் மற்றவங்களையும் தன்பால் ஈர்த்து அதை கரெக்டாக கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபர்கள் அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் வெளியில் போய் வேலை செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வேலை இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களை இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த வேலையை கரெக்டாக முடிச்சிடணும், கரெக்டாக செயல்படணும் அப்படிங்கிறதுல திறமையாக செயல்படக்கூடியவங்க நம்மளுடைய கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால வேகம், விவேகம் இது எல்லாம் நிறைந்தவங்களாக நம்மளுடைய கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு உயர் அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு ராசியில் இந்த கடகராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அந்த அந்தஸ்தே இல்லைன்னா கூட அந்த அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி. தன்னுடைய சகோதரர்கள், தன்னுடைய சகோதரி, தன்னுடைய தாய் தந்தையார் மீது அதிக அன்பு பாசமும் வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களால் பார்த்திங்கன்னா பெரிய லாபமோ பெரிய இடர்பாடுகளோ அதிகம் இவங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு பாசத்தை இந்த கடகராசி என்பர்கள்கிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. அதே மாதிரி தன்னுடைய விருப்ப எல்லையை அடையக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசினா 12 ராசிகள்லேயே இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். வேகமும் விவேகமும் அதிகம் நிறைந்தவங்க. இயற்கையாகவே இரக்க குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன ஒன்று டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்புறம் உணர்ச்சி வசப்பட்டுட்டு கொஞ்சம் வருந்தக்கூடியவங்களாகவும் இவங்களுடைய இயல்பு பெரும்பாலும் இருக்கும். பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகம். கள்ளங்கபடமல்லாத வெகுளித்தனமாக பேசக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்தின் மீது அதிக அன்பு அக்கறை உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. குடும்பத்துக்காக எதையுமே விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய ஒரு சுபாவம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி நேரத்தை கரெக்டாக கச்சிதமாக செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, வெளிநாடு வெளியூருக்கு சென்று வரக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த கடகராசி. செலவு செய்கிறதுல ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அதே மாதிரி உறவுகளுக்காக ஏதாவது செலவு செய்யணும்னா கொஞ்சம் கூட தயக்கமாக காட்ட மாட்டாங்க. டக்குன்னு செலவு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இல்லை அப்படின்னா இவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிறைய இடர்பாடுகள் இந்த கடகராசி என்பவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இயல்பாகவே இது உங்களுக்கு ஏற்படும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் கடந்து வந்துட்டீங்க. வருகின்ற நாட்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கடந்த காலத்தில் நிறைய மனக்குழப்பம், நிறைய பிரச்சனை, சண்டை சச்சரவு இதை பல தாண்டி வந்துட்டீங்க. இந்த வருகின்ற வாரம் இறையருள் பரிபூரணமாக கிடைக்குது. அதோடு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசியும் பரிபூரணமாக கிடைக்க போகுது. எல்லா பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுமூகமாக நடக்க போகுது. இந்த பிரச்சனை, சண்டை சச்சரவு இதெல்லாம் தாண்டி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவு சோதனை வந்தாலும் கடவுள்கிட்ட தான் நீங்கள் விட்டுருவீங்க. கடவுளே நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அதெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். கடவுளை நம்புங்க, கண்டிப்பாக எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தை வீணடிக்காதீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிச்சயம் இந்த வாரம் நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடின காலம் போய் அதை எதிர்த்து போராடக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முருகனோட அருளால் நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பல சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசியில் 4 மற்றும் 11ஆம் இடத்தோட அதிபதி சுக்கிரன் வெற்றிகரமாக இருக்கிறார். பல முன்னேற்றத்தை கொடுக்குற இடத்துல இருக்கிறார். அதனால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சிறிய முதலீடு போட்டிங்கன்னா கூட ஓரளவுக்கு நல்ல லாபத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர் திடீர்னு பணம் வரவு கிடைக்கும். பங்குச்சந்தையில் கூட ரொம்ப நாளைக்கு முன்னாடி பணம் போட்டிருப்பீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு லாபத்தோட திரும்ப கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அபரிவிதமான நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் திட்டம் போடுவீங்க. கண்டிப்பாக அதற்கான சந்தர்ப்பங்களும் அமையும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு சொத்து சம்மந்தமான பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். உங்களுடைய சொத்து மதிப்பும் இரட்டிப்பாக உயரும். விவசாயம், கால்நடை வளர்ப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திருமணமாகாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திருமண வரன் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இந்த திருமணம் பார்க்குற இடத்துல கொஞ்சம் அலசி ஆராய்ந்து கரெக்டான வரன் தானா அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து முடிவெடுங்க. மாமனாரால் சின்ன சின்ன மனக்கசப்பு, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் மறையும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். குறிப்பாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களால் முடிந்தது அப்படின்னா சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா நாணக்காரகன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் கிடைக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பும் சரியாகும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இழுபறியாக இருந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். ஜென்ம ராசிக்குள்ள அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் இருக்கிறதுனால பண வரவில் இருந்த தடை, பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். வருமானம் சிறப்பாக இருக்குது. அடைக்க முடியாத இருந்த கடனை கூட இந்த காலகட்டத்தில் அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். மனதில் நல்ல ஒரு நிம்மதி, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால அதிர்ஷ்டதானம் அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறதுனால விரைய குருவோடைய பார்வையும் இருக்கிறதுனால முடங்கி கிடந்த தொழிலெலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சியினால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எதை எடுத்தாலும் பிரச்சனை, நெருக்கடி, அவமானம், தோல்வி அப்படின்னு இருந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும்.
வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. செல்வ செழிப்பு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். உறவுகளால் இருந்த நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தைரிய வீரியஸ்தானத்தில் இரத்தக்காரகன் இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு வெற்றிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சியை கொஞ்சம் உடல் உழைப்போடு கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். சேமிப்பு படிப்படியாக அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் கேது செஞ்சிருக்கிறதுனால அவரும் மூன்றாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய துணிச்சல், தைரியம் இதெல்லாம் படிப்படியாக அதிகரிக்கும். அதோடு கூட எடுக்கிற முயற்சியும் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க நாங்கள் மேலே சொன்ன பரிகாரங்களை செய்ய கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.